ஆனந்த சொருப கொடியே, ஜோதியுருப்பாதி கொடியே, ஜோதி வளப்பாக கொடியே, என ஈன்ற ஆதி கொடியே, உலகு கட்டி ஆளுங்கொடியே, சன்மார்க்க நீதி கொடியே, சிவகாம நிமல கொடியே அருளகவே.
பொருணற்கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே போதாந்தவருணக் கொடியே எல்லாம் செய்வல்லார் இடர் சேர்மணிக் கொடியே தருணக் கொடியே என் தனை தாங்கி ஓங்கும் தனிக்கொடியே கருணை கொடியே ஞான சிவகாம கொடியே அடியேற்கருளுகவே.
மீட்டுக் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே, சிவகீத பாட்டு கொடியே, இறைவளர்வாழ பாலபாக கொடியே, பரநாத நாட்டு கொடியே, என்னை ஈன்ற ஞான கொடியே, என் உறவாம் கூட்டு கொடியே, சிவகாம கொடியே அடியேற்கு அருளகவே.
மாலா கொடி என் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணம் என்னும் சாலக் கொடியை ஒடித்தனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே காலக்கருவை கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே சிவஞானம் சிவஞானக் கொடியே அடியேற்கருளுகவே.
நாட கொடியே மனம் அடக்கி நல்ல மனத்தை கனிவேத்து பாடா பிழையை பொறுத்தனக்கும் பதம் ஏந்து ஆண்ட பதி கொடியே, தேட கரும சீத்தியெல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோட கொடியே சிவதரும கொடியே அடியேற்கருளகவே.
மனங்கொள் கொடி பூ முதல் நான்கு வகை பூவடிவுள் வயங்குகின்ற வனங்கொள் கொடியே ஐம்பூவும் அழிய மலர்ந்து வான் கொடியே கனங்கொள் யோக சித்தியெல்லாம் காட்டும் கொடியே களங்காத குணங்கொள் கொடியே சிவயோகக் கொடியே அடியேற்கருளுகவே.
புலங்கள் கொடிய மனம் போன போக்கில் போகாது என்னை மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே, வளங்கொள் ஞான சீர்த்தியெல்லாம் மயங்க விளங்கும் மணிமண்டில் குளங்கொள் கொடியே மெய்ஞான கொடியே அடியேற்கருளகவே.